இப்போ நம்ம எருசலேமை பற்றி பேசுகிறோம், யூதர்களை பற்றி பேசுகிறோம், இஸ்ரவேலை பற்றி பேசுகிறோம். அதனால் அவர்கள் தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் சபைக்குள்ளேயும் இருக்குது. அவங்களும் தேவ ஜனங்கள் தான், நம்மளும் தேவ ஜனம் தான். அவங்ககிட்ட என்னென்ன இருக்குதோ எல்லாம் இங்கேயும் இருக்குது. உலகத்துக்கு போய் பாருங்கள், அமெரிக்காவில் ஐ நீங்கள் யூகேக்கெல்லாம் போயிட்டீங்கன்னு சொன்னால் ஓரின சேர்க்கை சபைக்குள்ளே இருக்குது. திருமணம் வரைக்கும் வந்துருச்சு, சட்டமே போட்டாச்சு. இப்போ பண்ணி கொடுக்க ச சபையில் வச்சு கல்யாணம் பண்ணி கொடுக்கலன்னா அதை கல்யாணம் பண்ணி கொடுக்காத பாஸ்டரை அரெஸ்ட் பண்ணுற அளவுக்கு இப்போ சட்டம் வந்து ஸ்ட்ராங் ஆயிடுச்சு பல நாடுகளில். இந்த அரசாணை உலகம் முழுக்க எல்லா நாடுகளிலும் அங்கீகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது ஓரின சேர்க்கை, ஒரு சில நாடுகளை தவிர பல நாடுகளில். அதுவும் குறிப்பாக சபைகள், நான் ராஜாக்கள் அங்கீகரிக்கிறாங்க, அவங்க எடுத்துட்டு போட்டோம், அது வேற விஷயம். சபைகள் அங்கீகரிக்க தொடங்கிருச்சு ஓரின சேர்க்கையை. இப்போ கர்த்தர் சொன்ன அந்த அருவருக்கிற பாவங்கள் சபைக்குள்ளும் காணப்படுகிறது. ஏன் இங்கேயுமே பல டினாமினேஷன்ஸ் ஓரின சேர்க்கைக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், நாங்கள் ஒன்றும் எதிர்க்கலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்திலும் மாறிக்கொண்டே வருகிறது. இது ஒன்று மட்டும் சொல்லலை, கர்த்தர் என்னென்ன பாவங்களை வேதத்தில் எதிர்க்கிறாரோ அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சமாக சபைக்குள் வர தொடங்கி விட்டது. இப்போ நீங்கள் கேட்கலாம், இங்கே வந்து இந்தியாவில் என்ன இருக்குது, நாங்கள் இங்கே இல்லையே, இங்கே என்ன இல்லைன்னு கேட்குறீங்க. உலகத்தான் சினிமாக்காரங்கிட்ட என்ன இருக்குதோ எல்லாம் சர்ச்சுக்குள்ளேயும் இருக்குது, அரசியல்வாதிகிட்ட என்னென்ன இருக்குதோ எல்லாம் சபைக்குள்ளேயும் இருக்குது, உலகத்தார்கிட்ட என்னென்ன பாவங்கள் இருக்குதோ அத்தனை பாவம் சபைக்குள்ளேயும் இருக்குது, உலகத்தாங்க பண்ணுற எல்லா அரசியலும் சபைக்குள்ளேயும் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இங்கே பதவி ஆசை இருக்குது, இங்கே வந்து ஆட்டம் பாட்டம் இருக்குது. எந்த ஆட்டம் பாட்டம்? நான் தாவீது ஆடினதை சொல்லலை, அதை விட மோசமான இங்கே ஒரு ஆட்டமெல்லாம் இருக்குது. அந்த அளவுக்கு சபை இன்னைக்கு மோசமான கண்டிஷனில் போயிட்டு இருக்குது. அப்போ சபையை பார்த்து கர்த்தர் கிட்டத்தட்ட நான் சொல்லுவேன், கடைசி இருபது வருஷமாக ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த சபைகளுடைய நிலைமை வேறு, ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இருந்த சபைகளுடைய நிலைமை வேறு. கொஞ்சம் கொஞ்சமாக ஆவிக்குரிய நிலையை விட்டு அதோட குவாலிட்டியை விட்டு போயிருச்சு, டைல்யூஷன். இப்போவுமே ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆவிக்குரிய சபைகள் என்று சொல்லுகிற சபைகளுக்கும் சரி, சாதாரண எல்லா சபைகளுக்கும் சொல்லுகிறேன், எது பாவம்னே இப்போ அவங்களுக்கு தெரியாமல் இடத்துக்கு போயிருச்சு. இப்போ எது பாவம், ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எதெல்லாம் பாவம்னு சொன்னாங்களோ இன்னைக்கு அதெல்லாம் பாவம் இல்லைன்னு ஆயிடுச்சு சர்ச்சில். அன்னைக்கு எதெல்லாம் இவங்களே இவங்க தான் பிரசங்கம் பண்ணாங்க, இவங்க பிரசங்கம் பண்ணி இதெல்லாம் பாவம்னு எங்களுக்கு எதை சொல்லி கொடுத்தாங்களோ இன்னைக்கு அதெல்லாம் பாவம் இல்லைன்னு அவங்களே பிரசங்கம் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு சபை உலகத்தோடு கூட இணைய தொடங்கிருச்சு. அப்போ கடந்த இருபது வருஷமாக கர்த்தர் சபையை கண்டிச்சுக்கிட்டே வரார், சொல்லிக்கிட்டே வரார். கொரோனாவுக்கு முன்னாடி வரைக்கும் ரெண்டாயிரத்தி நாலுல இந்த ஊழியத்துக்கு வந்தோம். நாங்களும் அந்த பதினாறு வருஷமாக ஊழியத்தின் பாதையில் பார்க்கிறோம். சபைகள் எப்படி தேவனை விட்டு தூரம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போகுதுன்னு சொல்லி பார்க்கிறோம். இங்கே எல்லா வித பாகுபாடு இருக்குது. ஏழை பணக்காரன் பாகுபாடு இருக்குது, படித்தவன் படிக்காதவன் பாகுபாடு இருக்குது, சாதி பாகுபாடு இருக்குது, எல்லா சபைக்குள்ள இருக்குது. இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு கம்யூனியன் எடுக்கிறீங்க. இப்போ ஆண்டவர் பார்க்குறாரு இவ்வளத்தையும் வச்சுக்கிட்டு, ஏன்னா வசனம் சொல்லுது ஒன்று கொரிந்தியர் பதினொன்னுல அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கு. ஏன் அப்படி பண்ணக்கூடாதுன்னா, அது பண்ணால் அந்த கம்யூனியனுக்கு ஒரு பவர் உண்டு. என்ன தெரியுமா? அது ஒழுங்கா எடுத்தா நித்திய ஜீவன், அபாத்திரமாய் போஜனமான பண்ணினால் உங்களில் சிலர் நித்திரை அடைந்திருக்கிறார்கள். அந்த கம்யூனியனுக்கு ரெண்டு பவர் இருக்கு. ஒன்று பரலோகத்துக்கும் கூட்டிட்டு போயிடும், ஒன்று நித்திரை அடைய வைக்கும். அந்த பவரும் அதுக்கு உண்டு. அதனால ஆண்டவர் என்ன செய்யறாரு, இவங்களுக்கு இப்போ பாவனால என்னன்னு தெரியல. இஸ்ரவேல் ஜனங்க என்ன பண்ணாங்களா, கண்ணுக்குட்டிக்கு முன்னாடி புசித்து குடித்து விளையாடி அதுக்கு பேர் என்ன வச்சாங்களா, கர்த்தருக்கு பண்டிகை. கர்த்தருக்கு பண்டிகை வச்சு புசித்து குடித்து விளையாடிட்டு அவன் வச்சது பேர் பாருங்க கர்த்தருக்கு பண்டிகை. ஆனா கும்பிடுறது கண்ணுக்குட்டி. அவனுக்கு தெரியவே இல்லை, இது தப்புனே தெரியல, அதெல்லாம் சரின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். அதை சொல்றதுக்கு ஒருத்தன் மேலேருந்து கீழே வர வேண்டியிருக்கு, மோசேன்னு ஒருத்தன் வர வேண்டியிருக்கு. ஏன் அங்க இருக்கிற ஆரோனுக்கும் தெரியல, ஓ இது பண்றது தப்பான்னு. ஒருவேளை தெரிஞ்சாலும் அவன் சொல்லலை. இன்னொரு கூட்டம் இருக்குது அப்படி. இப்போ ஆரோன் வந்து <clears throat> மோசே சொன்ன உடனே அவன் சொல்றான், இது வணங்கா கழுத்துள்ள ஜனம், உங்களுக்கு தெரியாதா, இது என்ன செய்யணும் உங்களுக்கு தெரியாதான்னு சொல்லி ஜனங்களை போட்டு கொடுத்துறான். அப்போ அவனுக்கு என்ன தெரியுது, ஜனங்க பண்றது தப்புன்னு தெரியுது. ஆனால் ஜனங்களோட கூட ஒத்து போற ஊழியர்கள் ஒரு குரூப்பு, ஒரு குரூப்பு தப்புனே தெரியாம இருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு தான் சொல்லுகிறேன், சபைக்குள்ள இருக்கிறீர்கள், கையில வேதத்தை வைத்திருக்கிறீர்கள், எது சரி எது தப்புன்னு தெரியுமா? சாலமோன் கேட்கிற ஆண்டவரை பார்த்து, நன்மை தீமை இன்னதென்று பகுத்தறியத்தக்கதான ஞானத்தை எனக்கு கட்டளையிடுங்க. இன்னைக்கு சபைக்கு அதுதான் இப்போ மிஸ்ஸிங். எது நன்மை எது தீமை, எது சத்தியம் எது சத்தியம் இல்லை, எது கர்த்தருடைய வார்த்தை எது கர்த்தருடைய வார்த்தை இல்லை, இன்னைக்கு தெரியாது. இன்னைக்கு எதையோ கர்த்தருடைய வார்த்தைன்னு நம்பி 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 இன்னைக்கு அதுக்கு பின்னாடி போகிற ஒரு பெரிய கூட்டம், ஏமாற்றுகிறவர்கள் ஒரு பக்கம், கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள ஓநாய்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு பின்னாடி போகிற ஒரு பெரிய கூட்டம். ஆனா இவங்களுக்கு அது தப்புனே தெரிய மாட்டேங்குது, அதான் பிரச்சனை. அதே நேரத்தில் இன்னொரு கூட்டம் இருக்கு, நம்ம சரியானதை போதிச்சாலும் அதை எதிர்க்கிற கூட்டம். ஏன்னா இவங்க தப்பை போதிக்கும் போது சரின்னு ஒன்று சொல்லும் போது, எரேமியாவாக இருக்கட்டும் அல்லது வந்துட்டு எசேக்கியேலாக இருக்கட்டும், எந்த தீர்க்கதரிசியும் அவர்கள் விட்டு வைக்கவில்லை, யோவான் ஸ்நானகன் வரைக்கும். அதுதான் இப்போ நடக்குது. சத்தியத்தை சொன்னால் கேட்காத ஒரு கூட்டம், சத்தியம் என்றால் என்னவென்று தெரியாத ஒரு கூட்டம். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? நீங்கள் ஒரு அபாத்திரமாய் போஜனமான பண்ணுகிற இடத்துக்கு வந்துட்டீங்க. இன்னும் சொல்ல போனால் நிறைய சபைகளில் கம்யூனியன் சடங்காச்சாரமாய் மாறிவிட்டது. அது வந்து சர்ச்சோடைய ஆக்டிவிட்டீஸில் ஒன்று. அதை எடுக்கிறதுல அவங்களுக்கு எந்த விதமான ஒரு பயமோ அல்லது அதுக்கான ஒரு ஆயத்தமோ எதுவுமே கிடையாது. அதனுடைய விளைவு என்ன? சண்டே, முதல் சண்டே ஒன்றாம் தேதி எடுக்கணும், அவ்வளோதான் அவங்களை பொறுத்த வரைக்கும். அதை தாண்டி அந்த கம்யூனியனுக்கு பின்னாடி இருக்கிற சத்தியமோ அதை பற்றின எச்சரிப்போ எதுவும் கிடையாது. நிதானித்து எடுக்காததுனால பைபிள் சொல்லுது, அவர்கள் கர்த்தருடைய சரீரத்தை குறித்து நிதானித்து அறியாததுனாலேன்னு இருக்கு. இன்னைக்கு சபை அந்த இடத்துக்கு போயிருச்சு கடைசி இருபது வருஷமா. அதனால கர்த்தர் பார்த்தாரு, கம்யூனியனை கொஞ்சம் நிறுத்துப்பா. எந்த உலகம் முழுக்க நிறுத்துறாரு. யோசித்து பாருங்க, ஒரு விஷயம் உலகம் முழுக்க நடக்குது. நீங்க உலகம் முழுக்க கொரோனா வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க. ஆனா நீங்க எப்படி நினைக்கணும், உலகம் முழுக்க கம்யூனியன் நின்றுச்சு.
உலகம் முழுக்க உடன்படிக்கை நின்றுச்சு. அப்படி பார்த்துருக்கணும் அதை. இப்போ யோசிச்சு பாருங்க, உடன்படிக்கைனா என்ன, கம்யூனியன்னா என்ன? கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களோடு பண்ணுகிற புதிய உடன்படிக்கை. உடன்படிக்கைனா என்ன? கவனன்ட். அதாவது ஆண்டவர் மணவாளன் மணவாட்டியோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்கிறார். நான் என்ன பண்றேன், நிச்சயம் பண்ணிட்டேன், நான் சீக்கிரத்தில் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு போறார். அந்த ஆண்டவர் தான் செய்கிறாரு. இந்த கம்யூனியனை கொஞ்சம் நிறுத்தி வைனுங்கிறார். ஒன்பது நாலு இருக்கிற ஓசியாவில் நிறுத்தி வைன்னு சொல்றார். இப்போ ஒருத்தர் கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பதினஞ்சு நாள் கழித்து பொண்ணு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டோம், ஆனால் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுவோம், கொஞ்ச நேரத்துக்கு இருக்கட்டும், அப்புறம் பார்க்கலான்னு சொன்னால் உடனே பொண்ணு வீட்டார் என்ன நினைப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, கல்யாணத்தில் என்ன பிரச்சனை, ஏன் நிறுத்துறாங்கன்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை போய் கேட்பாங்க. ஒருவேளை மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு வீடு சொன்னாலும் சரி, கொஞ்ச நாள் வேண்டாம் கொஞ்சம் நிறுத்தி வைப்போம்னு சொன்னால் உடனே மாப்பிள்ளை வீட்டில் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, என்ன சார் பிரச்சனை, ஏன் உடன்படிக்கை நிறுத்திட்டீங்கன்னு. ஆனால் சபை கேட்கவே இல்லை ஆண்டவரை, ஏன் கம்யூனியன் நின்றுச்சு ஆண்டவரேன்னு கேட்கல. ஒரு கூட்டம் தான் கேட்டுச்சு, பெரும்பான்மையான கூட்டம் கேட்கல. அது என்ன நினச்சிக்கிச்சு, கொரோனா அவ்வளோதான். அவங்களுக்கு அந்த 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 கம்யூனியன் எடுக்கலைங்கிறதான ஆறு மாதம் எடுக்கலை. அதான் ரொம்ப முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபது மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி லாக்டவுன் போட்டாங்க. செப்டம்பர் ஒன்றாம் தேதி தான் நமக்கு சபை திறக்கிறதுக்கு அரசாங்கம் அனுமதி கொடுத்தாங்க. நம்ம தான் ஃபஸ்ட்டு, அது ஒரு பெரிய விஷயம். இந்தியாவிலே நமக்கு தான் ஃபஸ்ட்டு, இன்னும் சொல்லப்போனால் ஆசியாலே நமக்கு தான் ஃபஸ்ட்டு. தமிழ்நாட்டுக்கு தான் கர்த்தர் ஒரு பெரிய கிருபை கொடுத்தார். அப்போது ஆறு மாதம் கம்யூனியன் எடுக்கலை. இந்த ஆறு மாதம் கம்யூனியன் எடுக்கலைங்கிறதான ஒரு பாரமோ ஒரு உணர்வோ ஒரு வருத்தமோ சபைக்கு இருந்துச்சா? நம்ம எப்படியாவது அதை அதை பற்றி ஏதாவது ஃபீல் பண்ணோமா? அப்போ யோசிச்சு பாருங்க, எனக்கான உடன்படிக்கை நிறுத்தப்பட்டிருக்கிறது, ஸ்டாப் ஆயிடுச்சு. ஒரு ஆறு மாதம் எனக்கும் தேவனுக்கும் உடன்படிக்கையே இல்லை. இதை பற்றின உணர்வு கொஞ்சம் கூட சர்ச்சுக்கு வரல. சொன்னாலும் ஒரு சிலருக்கு கோபம். ஒரு மூத்த போதகர் சொன்னார், அவர் என்ன உடன்படிக்கை பற்றி பேசுகிறாரு, ஒன்றும் பயப்படாதீங்க, மார்ச் இருபத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி லாக்டவுன் போட்டாங்க, ஏப்ரல் ஒன்றாம் தேதி நம்ம கம்யூனியன் எடுக்கிறோம் அப்படின்னாரு. எடுக்கலையே, செப்டம்பர் வரைக்கும் எடுக்கலையே. அப்போ நமக்கு தோணி இருக்கணும்ல. நான் என்ன சொல்கிறேன், அந்த உணர்வு வந்துச்சா? ஏன்னா மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டில் சொல்லும்பொழுது ஆண்டவர் சொல்றாரு, நோவா காலத்தில் போறிய ஜனங்கள் மனுஷகுமாரன் வரும்போதும் இருப்பார்கள். எப்படி எனில் வெள்ளம் வந்து வாரிக்கொண்டு போகும் அளவும் உணராது இருந்தார்கள். இப்போ கம்யூனியன் ஆறு மாதம் நின்றுச்சே, உணர்வு வந்துச்சா? ஏன் நிறுத்தினார் ஆண்டவர்னு? ஆனால் பைபிளில் படிக்கும்போது ஸ்பிரிச்சுவலாக படிக்கிறீங்க, ஆண்டவர் மழையை பெய்யா வைக்க, ஏன் ஆண்டவர் மழையை நிறுத்தினாரு, ஏன் ஆண்டவர் வந்து வெள்ளத்தை வர பண்ணாரு, ஏன் செங்கடலை பட, அது ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருந்துச்சுல்ல. அப்போ கொரோனாவுக்கு பின்னாடி என்ன ரீசன்? பத்து வாதை எகிப்தில் வந்துச்சு, அதுக்கு பின்னாடி ஸ்பிரிச்சுவலாக தானே படிக்கிறீங்க நீங்கள். கர்த்தர் ஏன் வாதையை கொடுத்தாருன்னு தானே படிக்கிறீங்க. எகிப்தில் ஒரு கொள்ளை நோய் வந்துச்சுன்னா படிக்கிறீங்க, கர்த்தர் கொடுத்தாருன்னு படிக்கிறீங்கல்ல. அப்போ கொரோனாவை நீங்கள் அப்படி தானே பார்த்துருக்கணும், கர்த்தர் ஏன் கொடுத்தாருன்னு பார்த்துருக்கணும்ல. பார்க்கவே இல்லை. அதான் உணர்வில்லாத இருதயம், அதுக்கு பேர் தான் உணர்வில்லாத இருதயம். ஆனால் இந்த கொரோனா ஒரு காரியத்தை சொல்லி கொடுத்துச்சு, சபை மிக மோசமான இடத்தில் இருந்துச்சு.
கர்த்தருடைய பெரிய கிருபை, கொரோனாவுக்கு பிறகு ஒரு பெரிய கூட்டம் கர்த்தர் பக்கம் திரும்பி இருக்கிறது. கர்த்தர் பக்கம், வசனத்தின் பக்கம் திரும்பி இருக்கிறது. அந்த கூட்டம் தான் இப்போ நீங்கள் இங்கே உட்கார்ந்திருக்கிற கூட்டத்தில் ஒரு பகுதி. ஏன்னு சொன்னால் வசனத்துக்குன்னு ஒரு கூட்டம் வரவே வராது. வசனத்தை பேசினா கேட்கவும் மாட்டாங்க. அற்புத அடையாளம் ஓடுவாங்க, தீர்க்க தரிசனம் ஓடுவாங்க, வர்ஷிப்பு ஓடுவாங்க, ஏதாவது ஆசீர்வாதம்னு சொல்லி பாருங்க, அப்படியே கூட்டம் நிரம்பி வழியும். சபையிலே வேத பாடம் வச்சு பாருங்க, ஆளே வராது. ஆனால் இப்போ கொரோனாவுக்கு பிறகு வேத பாடம் வச்சால் ஒரு பெரிய கூட்டம் வருகிறது. கொரோனாவுக்கு பிறகு வசனத்துக்குன்னு ஒரு பெரிய கூட்டத்தை கர்த்தர் திருப்பி இருக்கிறார். அது கர்த்தர் நமக்கு கொடுத்ததால் நல்ல வாய்ப்பு. நான் சொல்லுவேன், கொரோனா வந்து ஒரு விதத்தில் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக மாறுச்சு. அநேகர் தேவன் பக்கம் திரும்பி இருக்கிறார்கள். அல்லேலூயா. வேதம் சொன்னபடி அந்த ஒன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனம் தீர்க்க தரிசனம் நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறியது. அப்பமும் ரசமும் ஆலயத்துக்குள் வராமல் தடுத்து நிறுத்தப்பட்டது. ஆனால் கர்த்தர் இப்பொழுது மனம் இறங்கி இருக்கிறார். மீண்டும் ஆண்டவர் நமக்கு அப்பத்தையும் ரசத்தையும் எடுக்க என்ன கொடுத்திருக்கிறாரு? வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்.